நமக்கு நம்ம அதை ஆவலோடு என்ன பண்றோம், காத்திருக்கிறோம். வேத வசனங்கள் எல்லாமே நமக்கு ஆமென் என்றும் ஆமென் என்றும் சொல்லப்பட்டது. அல்லேலூயா. அப்போ தேவனுடைய வார்த்தை என்பது ஒரு தனி மனிதனுக்கு மாத்திரமல்ல, ஒரு சபைக்கும் ஒரு சமுதாயத்திற்கும் அது ஒரு அது என்ன சொல்ல உருவாக்கக்கூடிய வார்த்தை. நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு மனிதனை உருவாக்குவது என்பது வார்த்தையினால கட்டாயம் முடியாது. தேவனுடைய வார்த்தையினால ஒரு தனி மனிதன் வாழ்க்கையை உருவாக்க முடியும். அல்லேலூயா. ஏன்னா கர்த்தருடைய வசனம் அது ஜீவன் உள்ளது. அதுக்கு என்ன உண்டுங்க? உயிர், உயிர் உண்டு. அப்ப அந்த உயிருள்ள வார்த்தைகள் எனக்குள்ள இருக்கிற அந்த உயிரை, உயிரற்ற ஒரு நிலைய அதை தூண்டி விடுகிற போது அது என்ன பண்ணும்? சுவாசம், சுவாசம் அது என்ன பண்ணும்? அந்த சுவாசம் என்ன பண்ணும்? மற்றவர்களையும் பற்றி பிடிக்கக்கூடியதாக காணப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. வசனத்தை வாசிப்போம். அதாவது ஏசாயா புத்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனம்.
உங்கள் முதிர்வயது வரைக்கும் நான் அப்படிச் செய்வேன், நரைவயது மட்டும் நான் உங்களைத் தாங்குவேன், நான் அப்படிச் செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன்.
உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இதெல்லாம் இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். பாருங்க, இந்த மேல பகுதியில அந்த மேல உள்ள வசனங்கள், அதாவது அது வந்து முடிந்த காலம். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், இது எதிர்காலம். நரை வயது மட்டும் மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன். அந்த செய்து வந்தேன் என்பது முடிந்த ஒரு காலத்தை குறிக்கிறது. பிறகு சொல்றாரு, இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். அல்லேலூயா. அந்த கடைசி இந்த மூன்று காரியங்களை தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போறோம். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வார்த்தை. அப்ப ஆண்டவர் நம்மை தாயின் கரு உருவார் உருவாக இருக்கும் முன்னமே நம்மை என்ன பண்ணிருக்கிறார்னா அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. கரு உருவேற்படும் முன்னே நம்மளை அவரை ஏந்தி, நம்மை தாங்கி, நம்மை சுமந்து, நம்மளை என்ன பண்ண அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். அல்லேலூயா. இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு வார்த்தை, இனிமேலும். அப்ப இது வரைக்கும் ஆண்டவர் நம்மளை செய்த ஆனா நான் என்ன பண்ண மாட்டேன், நரை வயது மட்டும் நான் அப்படி செய்து வந்து செய்வேன், செய்து வந்தேன், நான் உங்களை தாங்குவேன். ஆண்டவர் நம்மளை அவர் எப்படி இருக்கிறாரா, ஏந்துகிற ஒரு மனுஷனா இருக்கிறார். சின்ன பிள்ளைங்களெல்லாம் இந்த பிள்ளைங்களை தூக்கணும் பார்த்தீங்களா, சில நேரம் கை குறகை தூக்குவாங்க, புரியுதுங்களா? அப்ப என்ன ஆகும், சில நேரத்துல நேரத்துல வலி எடுக்கும். ஆனா அந்த முதியோர்கள் தூக்குற விதம் எப்படி இருக்குங்களா, அந்த ஏந்தி தூக்குவாங்க பாருங்க, அப்படியே அழகா. நான் சொல்றது புரியுதுங்களா? சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்களை தூக்கும் போது எப்படி தூக்குவோம், எப்படி தூக்குவோம்? மொத்தமா கை பிடிச்சிக்கிறோமா? அது போல ஆண்டவர் நம்மளை என்ன பண்றாரா, நான் இனிமேலும் உங்களை ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். அப்போ ஒரு ஒரு காலகட்டங்களில எலியா என்கிற தீர்க்கதரிசி, எலியா தீர்க்கதரிசிக்கு ஒரு பஞ்சம் இந்த தேசத்துல ஒரு பஞ்சம் வந்தது. அப்ப பஞ்சம் வரும்போது ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன பண்ண, நான் சொல்லுகிற இந்த கேரீத் ஆற்றண்டையில போய் என்ன பண்ண, ஒளிஞ்சுக்கோங்க. அங்க போய் ஒளிந்து கொண்டிரு. வாசிப்போம் ஒன்னு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஒன்னு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஒன்னு ராஜாக்கள் பதினேழாம். ஆ. ஆ. கேரீத் ஆற்றண்டையில ஒளித்து நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராய் இருக்கிற கேரீத் ஆற்றண்டையில என்ன பண்ண, ஒளித்து கொண்டிரு. இது ஆண்டவருடைய வார்த்தை, நல்லா தெரிஞ்சுக்க. அப்போ எலியா என்கிற தீர்க்கதரிசிக்கு என்ன பண்ணோம், அவரை ஆண்டவர் பஞ்ச காலங்களில அவர் என்ன பண்றாரு, ஒரு தீர்க்கதரிசி தேவன் என்ன பண்ணல, வெட்கப்படுத்தவில்லை. அல்லேலூயா. அவர் ஏந்துகிறவராயிருந்தார். அங்க பாருங்க, அங்க சொல்லப்படுகிறது, அங்க தண்ணி குடிக்கிறதுக்கு என்ன இருக்கு, நீர் ஊற்று. நல்லா தெரிஞ்சுங்க, பஞ்சம், ஒரு வருஷம் பனியும் மழையும் பெய்யாது. இது ஆண்டோட வார்த்தை. பனியும் மழையும் ஒரு வருஷத்துக்கு பெய்யாது. அப்ப ஒரு வருஷம் வற்றி போகிற போது அங்க என்ன உண்டாகும், பஞ்சம். ஆனா அந்த காகங்களுக்கு தேவன் என்ன பண்றாருன்னா கட்டளை இடுகிறார். எங்க இருந்து வரணும் நமக்கு தெரியாது. சில நேரத்துல நம்ம சூழ்நிலைகளும் நம்ம நெருக்கங்களும் நமக்கு வருகிற போராட்டங்களும் அந்த சூழ்நிலையில நமக்கு எப்படி எந்த விதத்திலிருந்து நமக்கு உதவி வரும்னு தெரியாது, எந்த விதத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும் நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு ஒத்தாசை உள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் தான் சொல்றாரு, நான் இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். அப்போ ஆண்டவர் நம்மளை ஏந்தி கொள்ளுங்க. நம்ம சங்கீதத்துல பார்த்தோம், அழகா சொல்றாரு. சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க.
கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்டபோதே உமது சார்பில் விழுந்தேன், நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர்.
இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்க, தேவனுடைய அந்த அந்த கரு அந்த தாயின் வயிற்றில் இருக்கிற போதே நீங்க தேவன் ஆயிட்டீங்க. ரட்சிக்கப்பட்டு ஒருத்தர் சிலருக்கு அஞ்சு வருஷம் ஆயிருக்கலாம், பத்து வருஷம் ஆயிருக்கலாம், இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம் கூட ஆயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் அன்றைக்கே உங்களை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. அன்றைக்கே உங்களை ஏந்திட்டார். அன்னைக்கே அன்னைக்கே உங்களை தூக்கிட்டார். அன்னைக்கே நம்மள என்ன பண்ணிட்டார் ஆண்டவர்? ஆமா, விடல. லாவண்யா வந்து இங்க உட்காரவங்கன்னு யாரும் தெரியாது. அப்பயே ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? அப்பயும் ஒரு திட்டம் வச்சுட்டாரு. அந்த திட்டத்துக்குள்ள நாம எங்கதான் ஓடினாலும் திரும்ப என்ன பண்ணுவோம்? அவ நம்மளை இனிமேலும் ஏந்துவே, நான் என்ன பண்ணுவேன், உம்மை நான் சுமப்பேன், உன்னை நான் தப்புவிப்பேன். நல்லா தெரிஞ்சுக்க. இது வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு தாயினுடைய அந்த பரஸ்பரம், அந்த பரிசுத்தம் தான் அந்த குழந்தைகளை பராமரிப்பதற்கு தேவன் கொடுத்த ஒரு பாத்திரம் தாய் தான். ஆமா, அவங்க தான் அந்த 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 கொண்டு போற விதமும், பிள்ளைங்களை வளர்க்கிற விதமும், அவர்களை அரவணைக்கிற விதமும், அவர் தேவைகளை சந்திக்கிற விதமும், அந்த தேவைகளை பூர்த்தி செய்கிற, தன் பிள்ளைகளுக்கு தேவையான ஆகாரத்தை பூர்த்தி செய்கிற எல்லா காரியங்களையும் தாய்மைய அந்த தேவன் என்ன தாயின் அதனாலதான் சங்கீதக்காரன் இருபத்தி ரெண்டு பத்து சொன்னது போல, நான் என்ன பண்ணேன், தாயின் கரு உருவேற்படுமே நான் மார்பில் என்ன பண்ணேன், தாங்கிட்டேன். அப்பயே நீங்க என்ன பண்ணீங்கன்னா என்னை தாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எலியா தீர்க்கதரிசி அந்த பாருங்க, முதல் காரியம் அவன் போறான், ஆண்டோட வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். ஆனா காலையில அப்பவும் இறைச்சி வரும், மாலையிலும் அப்பவும் இறைச்சி வரும். இப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு, அவன் அவனை போஷிக்கிறார். அல்லேலூயா. சில நேரங்களில ஆண்டவரை சார்ந்து வாழ்கிற போது எங்கிருந்து வரும்னு தெரியாது, எங்கிருந்து நமக்கு போஷிப்பு எங்கிருந்து வரும்னு தெரியாது. ஆனா ஆண்டவர் நம்மளை போஷிப்பார். கடந்த வருஷங்கள் முழுவதும் ஆண்டவர் போஷிச்சார்.
எவ்வளவோ தேவைகள், வறுமை, தேவைகள், பிரச்சனைகள், போராட்டம், கண்ணீர், நிந்தை, அவமானங்கள், கஷ்டம். அடுத்த நாள் என்ன பண்றதுனே தெரியல. ஆனா அதையும் தேவன் என்ன பண்ணார், நம்மள கொண்டு போய் அதை கடக்க செய்து. அல்லேலூயா. அந்த தேவன் காகங்களுக்கு கட்டளையிட்டார், எலியாவை போஷிக்கிறார். அதெல்லாம் முடிஞ்சிச்சு. ஒரு காலகட்டத்துக்கு மேல நீர் ஊற்று வற்றி போயிடுச்சு. என்னங்க, நீர் ஊற்று வற்றி போன பிறகு அவன் என்ன பண்றான், ஆண்டவர் சொல்றாரு, என்ன பண்ண, நான் என்ன சொல்றேன், சாரிபாத் என்கிற ஊருக்கு நீ போகிற. அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு, நீ போய் ஒளிஞ்சிருன்ற, நீ கேரீத் ஆற்றங்கரையில போய் நீ ஒளித்து கொண்டிருன்ற. அதுக்கு அவன் என்ன பண்றான், கீழ்ப்படுகிறான். அப்ப ஆண்டோடைய வார்த்தைக்கு அவன் செவி கொடுத்து ஆண்டோடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படுகிற போது ஆண்டவர் அவனை போஷிக்கிறார், அவனை ஏந்துகிறார், அவனை சுமக்கிறார், அவனை தப்பு வைக்கிறார். அப்போ அடுத்த காரியம், ரெண்டாவது காரியம் என்ன சொல்றாருன்னா, நீ அங்க தண்ணி போச்சு, தண்ணி இல்லை, நான் என்ன பண்ணேன், நான் ஒரு விதவைக்கு கட்டளை இடுறேன், சாரிபாத் இருக்கிற விதவைக்கு நான் கட்டளை இடுறேன், நீ அங்க போ. அங்க போனா அவங்களுக்கு கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய் இருக்கு கலசத்துல. என்ன இருக்குங்க, கொஞ்சம் மாவும் கொஞ்சம் கலசத்துல எண்ணெய் இருக்கு. அத அப்ப விட்டுட்டு தானும் தன் பிள்ளை சாப்பிட்டுட்டு ஜீவனை விடலான்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, காத்துட்டு இருக்கிறாங்க. இவர் அங்க போறாரு. யாருங்க, எலியாங்கிற தீர்க்கதரிசி. அங்க போனதும் அங்க போயிட்டு என்ன பண்றாருன்னா கேட்கிறாரு. அதாவது ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
அப்படியே அவன் எழுந்து சாறிபாத்துக்குப் போனான். அந்தப் பட்டணத்தின் ஒலிமுகவாசலுக்கு அவன் வந்தபோது, அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கிக்கொண்டிருந்தாள். அவன் அவளைப் பார்த்துக் கூப்பிட்டு, நான் குடிக்கிறதற்குக் கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்குக் கொண்டுவா என்றான்.
ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றார். இவர் தண்ணீரோட நிறுத்திருந்தா பிரச்சனை இல்லை. தண்ணீரோட நிறுத்திருந்தா நாம என்ன பண்ணுவோம், ஈஸி, நம்ம வீட்டுல நம்ம யாரும் தண்ணி கேட்டா ஈஸியா கொடுத்துருவோம். அடுத்தது என்ன சாப்பாடுன்னா தான் கொஞ்சம் கலக்கம் இல்லை இல்லைங்களா? ஐயோ பழைய சாப்பாடு தான் இருக்கு, அவங்க எப்படி போடுவோம் இப்படிதான் நினைப்போம். தெய்வம் இல்லையா, அவங்க வெயிட் பண்ணுவாங்களா, இதெல்லாம் பல யோசனை வரும். ஆனா அது கீழே வாசிங்களேன்.
கொண்டுவர அவள் போகிறபோது அவன் அவளை நோக்கிக் கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்குக் கொண்டுவா என்றான்.
இப்போ நல்லா தெரிஞ்சுக்க, இவர் கேட்டது என்னங்க, தண்ணி. அதான் நிறுத்திருந்தா பிரச்சனை இல்லை. இவருக்கு என்னன்னா, இவர் ஆண்டவர் மேல அவ்வளோ என்ன சொல்றது, ஒரு ஒரு என்ன சொல்றது, நம்பிக்கை. யாருக்கு? எலியா. எலியா வந்து தேவன் மேல அவ்வளோ அன்பு. ஆனா அவர் சொன்னதுக்கு அந்த நம்பிக்கைக்கு என்ன பண்றாரு, போறாரு. ஆண்டவர் சொல்லிட்டாருல்ல, அதனால போய் என்ன பண்றாரு, தைரியமா கேட்கிறாரு, நான் விதவை கட்டளை இருக்கு, நீ போன்றாரு. அதனால போன உடனே கொஞ்சம் அப்பம் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் அப்பமும் உன் கையில எனக்கு கொண்டு வான்றாரு. எப்படி இருக்கும் அந்த அம்மா? அந்த அம்மா கோபம் ஒரு வார்த்தை பேசுறாங்க பாருங்க, வாசிங்க.
அதற்கு அவள், பானையில் ஒரு பிடிமாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல், என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லையென்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனைக்கொண்டு சொல்லுகிறேன். இதோ, நானும் என் குமாரனும் சாப்பிட்டுச் செத்துப்போக, அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு இரண்டு விறகு பொறுக்குகிறேன் என்றான்.
இதோ நானும் என் குமாரரும் சாப்பிட்டு, ஏங்க சாப்பிட்டா ஜீவன் தான் வரும், சாப்பிட்டா உயிர் தான் வரும், கொஞ்சம் உயிர் தெளியுமா இல்லையா? ஆனா இங்க சொல்றது என்னம்மா, சாப்பிட்டு செத்து போக அது எனக்கு எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துற இரண்டு விறகுகள் என்ன பண்றானே பொறுக்குகிறேன். எப்படி இருக்கும் பாருங்க. அவன் கேட்டவன் எப்படி இருக்கும்? அவன் அதெல்லாம் அதெல்லாம் பொறுப்பெடுத்தே கிடையாது. ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்க, ஆவிக்குள்ள நமக்கு விசுவாசம் ரொம்ப முக்கியம். நல்லா தெரிஞ்சுக்க, விசுவாசம் இல்லாம நீங்க என்னதான் ஓடினாலும் உங்க கையில எவ்வளவு பணமும் இருக்கட்டும், எவ்வளவு பொருள் இருக்கட்டும், எவ்வளவு ஆட்கள் இருக்கட்டும், அதெல்லாம் முக்கியம் கிடையாது. விசுவாசம் இல்லாம நீங்க ஓடிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. விசுவாசம் இல்லாம நீங்க ஓடினீங்கன்னா, இங்க நம்ம என்ன பண்றாங்கன்னா, நான் என்ன பண்றேன், ரெண்டு விறகு நான் பெருக்கிறேன், பெருக்கிட்டு நான் இங்க ஜீவனோட போறோம் சாப்பிட்டுட்டு, கொஞ்சம் மாவு என்ன இருக்கு, கலசத்துல என்ன இருக்கு, இதை நாங்க சாப்பிட்டுட்டு நாங்க ஜீவனோட போறோம் சொல்லிட்டு தன்னை என்ன பண்றான்னா சொல்றான், தன் நிலைமையை சொல்றான். சொன்ன பிறகு அவன் என்ன பண்ணல, அவன் விட்ட பாடம் இல்லை. அப்பொழுது எலியா சொல்றாரு பாருங்க,
அப்பொழுது எலியா அவளைப் பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து, ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையைப் பண்ணி என்னிடத்தில் கொண்டுவா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம்.
அவளை பார்த்து பயப்படாதே. இதுதான் நிறைய விஷயம். நம்ம நிறைய விஷயத்துல என்ன பண்றோம்னா பயம் நமக்கு, நம்ம நினைச்சது நடக்கலைன்னா உடனே பயம் வந்துடும், போச்சு அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையில, இனிமேல் நான் அவ்வளவுதான், நம்ம விசுவாச வாழ்க்கையில ஓட முடியாது நாம் நினைச்சுக்கிறது நாமளே. அப்ப என்ன பண்ண, அந்த விசுவாசம் என்ன பண்ணா நூறுல இருந்தது ஜீரோல வந்து நிற்கும். புரியுதுங்களா? ஏன் தெரியுங்களா? பயம். பயம் எங்கிருந்து வருதுங்க? யாருடைய ஆயுதம்? பிசாசினுடைய ஆயுதம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. பயம் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல. அப்போ நாம அன்பில இருக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் அன்பில நான் நிலைத்திருக்கிறேன். அப்ப அவருடைய அன்பில நிலைத்திருக்கிறேன்னா என்ன பண்ணக்கூடாது? எதற்கும் பயப்படக்கூடாது. ஆண்டவர் பார்த்துப்பா, அவர் பார்த்துப்பார். ஏன்னா ஒத்தாசை அவர் எனக்கு ஒத்தாசை வரும் பருப்பு நேராக என் கண்களை இருக்கு. வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும். ஏன்னா எலியாவுக்கு ஒத்தாசை எங்க வந்துச்சு? வானத்திலிருந்து வந்துச்சு. அல்லேலூயா. அவர் சொல்றாரு, நீ சாரிபாத் இருக்கிற ஊருக்கு போ, அங்க விதவைக்கு நான் கட்டளையிட்டு இருக்கிறேன். அதனால இவன் தைரியமா கேட்கிறான், என்னன்ட்டு, நீ எனக்கு அடைய கொண்டு வா. ஆனா அவன் என்ன பண்றாங்க பாருங்க, அதை கொண்டு வரலங்க. மாவும் எண்ணெயும் தீர்ந்த பாடில்லை. மழை வர வரைக்கும் நல்லா தெரிஞ்சுங்க, மழையும் பெய்யல, இந்த அம்மாவுக்கு எண்ணெய் குறையில. பதினாலாவது வசனம் வாசிங்க, பதினாலு. கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். நல்லா தெரிஞ்சுக்க, இதுலதான் நமக்கு ரகசியம் அடங்கியிருக்கு. விசுவாசிக்கு நமக்கு நம்ம கையில ஒண்ணுமே இல்லை, நம்ம வெறுமையா இருக்கோம், வெறுமையான பாத்திரம். ஆண்டவர் சமூகத்தில் நம்மளாம் யாருங்க? வெறுமையான பாத்திரம். அவர் தான் சொல்றாரு, இனிமேல் நான் என்ன பண்ணுவேன்? ஏத்துவேன், சுமப்பேன். அல்லேலூயா. ஒண்ணுமே உனக்கு வேணாம். ஆனா ஒரே ஒரு விஷயம் இவனுக்குள்ள இருந்தது என்ன தெரியுங்களா? விசுவாசம். அங்க அந்த வருஷம் தேசத்தின் மேல் மழை கட்டில நாள் மட்டும் பானையில் இருந்துச்சு பாத்தீங்களா மாவு. எவ்வளவு சொன்னாங்க மாவுங்க? ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கலசம் எண்ணெய். அவங்க அடைய சுட்டுட்டே இருக்கிறாங்க. மாவும் குறைஞ்ச பாடு இல்ல, எண்ணெயும் குறைஞ்ச பாடு இல்ல. அப்ப அவங்க சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, தேவனுடைய ஆசீர்வாதம் இதுதான். இது வந்து நம்முடைய அறிவு கெட்டாது. நல்லா தெரிஞ்சுங்க, நம்முடைய அறிவு கெட்டாத ஒரு விஷயம் அது. அறிவின்படி நீ யோசிச்சீங்கன்னா கிடைக்காது. அறிவின்படி நீ யோசிச்சீங்கன்னா நீங்க முட்டாள். நல்லா தெரிஞ்சுங்க, எப்படி இது யோசிச்சு பாரு, எப்படி நடக்கும் அது. ஆனா இயற்கைக்கு மேலான அற்புதங்களை செய்யறதுதான் தேவன். அல்லேலூயா. மனுஷன் இருக்கிறதுல இருந்து உருவாக்குகிறவன். நல்லா தெரிஞ்சுங்க, இருக்கிற காதுல மூக்குல இருக்கிறதெல்லாம் கலட்டி தெய்வத்தை உண்டு பண்ணவன் ஆர்வம். நல்லா தெரிஞ்சுங்க. ஆனா இல்லாததை உருவாக்குறது தான் தேவன். அல்லேலூயா. பூ அதாவது ஆதியிலே வானமும் பூமி என்ன வெறுமையா இருந்துச்சாம். அப்போ இருளின் மேல் அந்த ஜலத்தின் மேல தேவ ஆவியார் என்ன பண்ணாரா? அசைவாடினாராம். எப்படி அசைவாடினார் அப்படி நம்ம யோசிக்கணும். அது அறிவின்படி யோசிச்சீங்கன்னா அது ஒண்ணுமே புலப்படாது. சில நேரத்துல நம்ம நினைப்போம் நம்முடைய எண்ண ஓட்டம் வேற மாதிரி இருக்கும், ஆனா அங்க நடக்கிற விஷயம் வேற மாதிரி இருக்கும். இல்லைங்களா? என்ன விஷயம், நம்ம எண்ணங்கள் அப்படி பயங்கரமான கனவு காண்டிருப்போம். அப்படி பண்ணிடலாம், இது வச்சு நம்ம கிட்ட இருக்கிற காசு வச்சு இது இது பண்ணிடலாம், லிஸ்ட் போட்டு வச்சிருப்போம். ஆனா அதுக்கு முன்பா ஒரு செலவு வந்து நிற்கும். பார்த்துருக்கீங்களா? அனுபவிச்சிருக்கீங்களா நடைமுறை வாழ்க்கையில? ஆனா நான் என்ன ஆண்டவரே நான் ஒண்ணும் இல்லை. இங்க சொல்றாரு ஆண்டவரு, நான் உன்னை சுமக்கிறேங்கிறார், நான் உன்னை ஏந்துவேன், நான் உன்னை தப்புவிப்பேன்கிறார். அப்போ இம்மட்டும் நடத்தின ஆண்டவர் இனியும் நடத்துவார். அல்லேலூயா. நீ எதை குறித்து கவலைப்பட வேண்டியதில்லை, நீ எதை குறித்தும் கலங்க வேண்டியதில்லை. இதுதான் ஆண்டவருடைய வார்த்தை. ஆமா, ஒரு வசனம் வாசிப்போம். ஏசாயா நாற்பத்தி ஆறு அதுல இருக்கு.
யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்குச் செவிகொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினதுமுதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானதுமுதல் உங்களைத் தாங்கினேன்.
உங்களை ஏந்தி தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் உங்களை தாங்கினேன். நல்லா தெரிஞ்சுக்க, சில நேரங்களில இந்த கரு உருவாகிறது இன்னுமே கண்டுபிடிக்க முடியல, எலும்பு உருவாகிறது கண்டுபிடிக்க முடியல. ஆமா, தாயினுடைய கருவுல ஆமா ஒரு பிளட்டுங்க, ஒரு பிளட்டு அது போய் என்ன பண்ணுது? போன். அது அது அந்த அறிவு சயின்ஸ்ல என்ன பண்ண முடியல, கண்டுபிடிக்க. ஆமா, அப்போ ஆண்டவர் அந்த தாயினுடைய, அங்க சொல்ற தாயின் வயிற்றில் தோன்றி உங்களை ஏந்தி ஏந்தி அவ தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது உங்களை தாங்கினேன்கிறார். அப்ப ஆண்டவர் நம்மளை என்ன பண்றாரு? தெரியுது. சில நேரத்துல நாம நம்மளை எல்லாருமே யாருமே எல்லாம் விட்டுட்டாங்க போல, யாருமே கண்டுக்கல, நம்முடைய நிலைமை என்னமே தெரியாது அப்படின்னு நாம் நினைச்சுக்கிறோம். ஆனா ஆண்டவர் நம்மளை ஏந்தி தாங்கி தப்புவித்து சுமந்து இனி நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் தாயினுடைய கருவிலிருந்து நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்படின்னா என்னுடைய சின்ன ஒரு சின்ன விஷயம் அசை கூட அவருக்கு தெரியும் இல்லைங்களா? நான் கண்ணை மூடி திறக்கிறது ஒரு நாளைக்கு எத்தனை முறை அவருக்கு தெரியும். அல்லேலூயா. அப்போ அப்படிப்பட்ட ஆண்டவர் அவர் தான் சொல்றாரு, இனிமேலும் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். அப்ப ஆண்டவர் நம்மை சுமந்துட்டு இருக்கிறார். புரியுதுங்களா? அவர் சுமக்கிறவராக ஏந்தி கொண்டிருக்கிறார், நம்மை தப்பு வைக்கிறதுக்கு அவர் வல்லவராக இருக்கிறார். அப்போ இந்த சாறிபாத் விதவைக்கிட்ட ஆண்டவர் கட்டளையிடுறார். கட்டளையிடுறதை அப்படியே செய்யறாரு. அப்போ மழை பெய்து அவங்க ஆத்துமா சரி அதெல்லாம் கூட ஓகே, அங்க அதெல்லாம் கூட முடிஞ்சது, செலவழிஞ்சு போய் மாவுலாம் செலவழிஞ்சு முடியும். அது வரைக்கும் அவங்க என்ன பண்றாங்க, மாவு செலவழிகிறதுல அப்புறம் போய் சாப்பிட்றாங்க. இன்னொரு விஷயம் நடக்குது அங்கே, என்ன தெரியுங்களா? அவங்க பையன் இறந்தாங்க, நம்மோட பையன் இறந்தான், ரெண்டு பேருக்கும் சாப்பிட்ட வீட்டுல. அப்ப அவங்க ஆண்டவர் நோக்கி கதறான், ஆண்டவரே நீங்க அமிச்சிங்க, பிள்ளை செத்து போயிடுச்சு, என்ன பண்றது?
என்ன சொல்றாரு? அந்த ஆண்டவர் அந்த சூழலையும் ஏங்க அவங்க போய் கேரித்து ஆற்றலுக்கு ஒளித்திருக்கிறார், அதுக்கும் கீழ்ப்படியல. ஓகே, அங்கேயும் தண்ணி நீர் வற்றி போயிடுச்சு, அங்கேயும் விட்டுட்டு போயிடுறாரு. திரும்ப நீ இது வீட்டுக்கு போனார், அங்க போனா அங்க எல்லாமே மாவு எல்லாமே போயிடுதுன்றாங்க. அப்பயும் அதையும் அவன் என்ன பண்றான், பொருட்படுத்தி திரும்பவும் ஆண்டவர் என்ன பண்றாரு, உருவாக்குறாரு. திரும்ப குழந்தை இறந்துடுற குழந்தை. அப்போ ஆண்டவர் திரும்ப அந்த மனுஷனுக்கு, அந்த பையனுக்கு பதினேழு இருபத்தி ரெண்டு வாசிங்களேன். ஒன்று ராஜாக்கள் பதினேழு இருபத்தி ரெண்டு முடிச்சிடலாம்.
கர்த்தர் எலியாவின் சத்தத்தைக் கேட்டார், பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுள் திரும்பிவந்தது, அவன் பிழைத்தான்.
இவ்வளவு சொன்ன ஆண்டவர் திரும்ப அவனுக்கு உயிர். அல்லேலூயா. அப்ப சில நேரத்துல நமக்கு இவ்வளவுதான் முடிஞ்சிச்சு எட்டு வாழ்க்கையில, இனிமேல எழவே முடியாது, திரும்ப வாழவே முடியாது, அவ்வளவுதான் என் வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, இனிமேலும் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கழுகுடைய செட்டைகளின் மேல நம்மளை உயர்த்தி அப்படி சுமக்கிறார். சிலுவை நிழல்ல நம்மளை என்ன பண்றாரு, சுமந்துட்டு வர்றாரு. யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் நாலாவது வசனம் வாசிங்களேன்.
நான் எகிப்தியருக்குச் செய்ததையும், நான் உங்களைக் கழுகுகளுடைய செட்டைகளின்மேல் சுமந்து, உங்களை என்னண்டையிலே சேர்த்துக்கொண்டதையும், நீங்கள் கண்டிருக்கிறீர்கள்.
கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து வந்து போல நம்ம என்ன பண்றாரு, ஆண்டவர் சுமந்து. சில நேரத்துல நம்மளே நம்மளே நாமளே சுமக்க முடியாது. ஆனா ஆண்டவர் நமக்கு நம்மை சுமந்து, யோசித்து பாருங்க, ஒரு தகப்பன் சுமப்பது போல ஒரு நம்மளை எப்படியெல்லாம் அவரு சுமந்து, ஒரு மனிதன் சுமப்பது போல, ஒரு தனி மனிதன் தன் பிள்ளைய சுமப்பது போல, எந்த தகப்பனும் எந்த தாயும் தன் பிள்ளைகளை கீழே விட மாட்டாங்க. அவங்க சின்ன குழந்தை, நான் சொல்ற சின்ன குழந்தை, நம்மளாம் கிறிஸ்துவ அவருடைய பிள்ளைகளா இருக்கோம். அப்ப ஆண்டவர் நம்மை ஒரு மனிதன் சுமப்பது போல சுமந்து கொண்டு போவது போல இப்போ நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நம்ம கண்ணார பார்த்துருக்கோம், ஆவியில உணர்ந்திருக்கோம். என்னத்தை ஆண்டவர் நம்மளை தப்புவிக்கிறத, சுமக்கிறத. அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் சொல்றாரு, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன். நான் இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். அல்லேலூயா.